ஒரு ராணியோட டூமில் இருக்கோம், ராணியோட கல்லறை. இந்த ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து இங்கே வந்து ஒரு கொரிய மன்னரை வந்து த த கல்யாணம் பண்ணதாக நம்பப்படுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொரியா கொரிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையில வந்து நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. நிறைய வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அது அது எதனாலங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த இந்த ராணி இங்கே வந்து இந்த மன்னரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் கலாச்சாரம், மொழி இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட சில இதில் ஒத்து போகும். ஸோ இப்போ நம்ம அவங்க அந்த ராணியோட கல்லறைக்கு தான் வந்திருக்கோம் இங்கே. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கல்லறையை வந்து நல்லா இன்னும் சிறப்பாக ப பராமரிச்சுட்டு வர்றாங்க. குறிப்பாக இப்போ போன தடவை கூட இங்கேருந்து ஸ்டோன் எடுத்துகிட்டு இந்தியா போய் அங்கே பிரதமர் மோடியும் கொரியாவோட அதிபரும் அங்கே வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஒரு ஸ்டோன், இந்த கொரிய ராணி நினைவாக ஏதோ ஸ்டோன் வச்சதாக கூட, ஸ்டோனும் ஏதோ ஏதோ வச்சதாக கூட இப்போ சமீபத்தில் நியூ நியூஸ் நான் படித்தேன். இந்த கொரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ இப்போ இந்த மாதிரி க இந்த கல் மேலே க கல் மாதிரி வரிசையாக அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்சு இந்த மாதிரி அடுக்கி வச்சு வேண்டுவாங்க. அடி அடுக்கி வச்சு வேண்டுனாங்கன்னா வந்து அவங்க பழிக்குங்கிறத வந்து நம்பிக்கை. சாமி கும்பிடும்போது மாதிரி கல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா மலையேற்று ம மலைகள்ல இல்லை எங்கேயாவது பார்க்கல பார்த்தீங்கன்னா கல் எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சிருப்பாங்க. அது இங்கே வந்து பெருசாக அடுக்கி வச்சிருக்காங்க. நார்மலாக அவங்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லாக அடுக்கி வச்சு அது அது அவங்க அவங்க நம்பிக்கை வேண்டுதல் இந்த மாதிரி பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து இப்போ கொரியா ராணி டூம் பக்கத்தில் உள்ள ஒரு இது வந்து பகோடான்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி அடுக்கி வச்சிருக்காங்க, யாரும் டச் பண்ணக்கூடாதுன்னு வேறு போட்டிருக்காங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா வந்து இந்த கற்கள் வந்து இந்த ராணி வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத அப்படிங்கிறதா நம்புறாங்க இங்கே. அதுதான் வெளியில் உள்ள ஒரு இன்ஃபர்மேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பகோடாஸில் உள்ள ஸ்டோன்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு அதில் எழுதியிருக்காங்க. இதுதாங்க அந்த ராணியோட டோம். இப்படி தான் கல்லறையெல்லாம் வந்து இங்கே இப்போ கொரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறந்த பிறகு இப்போ சொன்ன இப்படி மணல் மலை மாதிரி ஒரு குவியலாக போட்டு வச்சுருவாங்க. இதுதான் அவங்களோட கலாச்சாரம். அந்த ராணியோட கல்லறை இதுதான்.